இருக்கு. நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா
Udaya Sumathi
Udaya Sumathi. So நாங்கள் தான் வந்திருக்கோம். ஸோ இது என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா,
gift video.
ஆமாம், இன்னைக்கு வந்து gift open பண்ண போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து கிஃப்டெல்லாம் நிறைய வரல. ஆக்சுவலாக வந்து மொய்யை தான் நிறைய வந்திருக்கு. அதனால் gift first இருக்க கிஃப்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு gift. இந்த gift அந்த பையன் விடவே இல்லை. எனக்கு இந்த gift வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நானும் இருடா வீடியோ எடுத்துக்கிறோண்டா இருடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸோ அதனால் ஸ்கூலுக்கு போனதுனால கண்டுக்கல. இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங்கிறதுனால நாளைக்கு கண்டிப்பாக வந்து என்னை தொல்லை பண்ணுவான். அதனால் முன்னாடியே ஓப்பன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான். ஸோ இது யார் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, உங்களின் ரசிகைன்னு போட்டு அபிநயான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மண்டபத்தில் வந்து நான் கூப்பிட்டு வந்து இன்வைட் பண்ணியிருந்தவங்களும் தாண்டியும் நம்ம இன்வைட் பண்ணாமே நமக்காக நம்மளோட ஃபேமிலிஸ்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நிறைய பேர்த்த மீட் பண்ணியிருந்தோம். மீட் பண்ணோம் மீன்ஸ் நம்ம மண்டபத்துக்கு நம்ம விசேஷத்துக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஸோ இதில் வந்து உங்களின் ரசிகைன்னு போட்டு அபிநேகான்னு சொல்லிட்டு ஒரு பார்சல் வந்திருக்கு. ஸோ அது என்னன்றதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்சல் gift
ஆமா, கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்? ஆர்வம் ஆர்வம்
என்ன இருக்கும்? ஆர்வம் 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 ஆர்வம்.
என்ன ஆர்வமா இருக்கு? ஆஹா,
இங்கே இருக்கு கிளிக்கூண்டு கேம் மாதிரி நினைக்கிறேன் ஷாம்.
இதுக்குள்ள என்ன? நீங்க பிச்சு பாருங்க, கத்திரிக்கோலை வச்சு.
இது வந்து என்ன அழகாக அந்த கிளிக்கூண்டு இருக்குது பார்த்தீங்களா? நான் செய்கிற செய்முறை வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
கொடுங்க பாருவோம்.
ஸோ அதில் வந்து கிளிக்கூண்டு உள்ளே வைக்கிற மாதிரி பிளாஸ்டிக்லேயே இருக்குது. இருக்கு பார்த்தீங்களா? சரி, இது அம்மா உனக்கு செஞ்சு பண்ணி அம்மா உனக்கு ரெடி பண்ணி தரேன்.
ஆமா கைஸ்,
ஸோ இந்த கிளி இருக்குங்களா?
இப்ப
ஏ அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா நிஜமாவே.
கொடுங்க.
Thank you so much Abhinaya.
Thank you.
Thank you.
இல்லை நிறுத்தி வச்சுக்கணும்.
இதில் இதில் வச்சு அப்படியே கிளி கூண்டு வைக்கிற மாதிரி இதை நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு தடவை காட்டுறேன்.
ஆ
சரி, அதுக்குள்ளே எல்லா கிஃப்ட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஆமா கைஸ், அதுக்கு முன்னாடி எல்லா கிஃப்ட்டும் காட்ட வேணாமா?
ஷாம் காட்ட வேணாமா? காட்டிடுவோமா?
காட்டணுமா? காட்டிடுவோம்.
காட்டிடுவோமா?
எஸ்,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் gift நானே.
கரெக்டு.
இது ஏன் இந்த gift இவ்வளோ பெருசுன்னு தெரியுமா?
ஐயோ,
இல்லை என்னன்னு தெரில.
ஃபோட்டோ
ஆனால் பரமேஸ்வரி அக்கா வந்து இந்த gift கொடுத்தாங்க. யாருன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கரகாட்டக்காரங்க பரமேஸ்வரின்னு சொல்லி சொன்னாலே தெரிஞ்சிருக்கும்.
ஆர்வமா இருக்கு.
அக்கா சொன்னாங்க உடனே ஓப்பன் பண்ணிட்டு இன்னைக்கே போய் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நான் நினச்சேன் ஏதாவது ஒருவேளை ஏதோ அழுகிருமோ ஏதோ வேற ஏதோ அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இது வந்து ஒரு gift, நல்ல gift. அதனால வந்து முடியல மட்டும் வச்சு என்னதான் இருக்குன்னு பார்த்துக்கோமே சொல்லிட்டு வேற எதுவும் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக ஓப்பன் பண்ணி லைட்டாக பார்த்துட்டேன்.
ஆமா
ஸோ அதனால வந்து இந்த கிஃப்ட்டை உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம்.
ஆமா கைஸ், உங்களுக்கு காமிக்கலாம்.
ஆமாம் கைஸ்,
இந்த பேப்பரையும் கிழிச்சிடலாம்.
இரு அழகா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன கிஃப்ட்னு உங்களுக்கு காட்டலாம்.
உனக்கு கெஸ் பண்ணு, நீ கெஸ் பண்ணு என்ன gift. மேலே ஏறி உட்காந்துக்க நல்லா.
என்னமோ பூ மாதிரி இருக்கு. பைக்கே
உனக்கு எத்தனை பைக் வாங்கி தருவாங்க?
இல்ல, பைக் மாதிரி தெரியும்.
உனக்கு எத்தனை பைக் வாங்கி தருவாங்க? அழகா இருக்கு நிஜமாவே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த gift எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் ரொம்ப அழகா இருக்கு
இது என்னமா?
நிஜமாவே. எங்கள் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு இவர் தான். யாருன்னு சொல்லவா?
ஆ
பார்த்துடலாமா? பார்த்துடலாமா? இவருதான்
எங்க முன்னாடி காட்டுங்க.
பிள்ளையார்.
பிள்ளையார், யானை பிள்ளையார்.
நிஜமாவே எங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் எங்கள் வீட்டில் இல்லையே இல்லை. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி நாங்கள் வாங்கி வச்சு கும்பிட்டது கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப Thanks அக்கா.
ஆமா கைஸ்.
நிஜமாவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ இந்த gift ஒரு மாதிரி நல்லா இருக்குது, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த gift நான் எதிர்பார்க்கலானா, ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் லைட்டாக இப்போ வந்து இது சாமி தெரிஞ்சிச்சா, நான் வேறு ஏதோ வாட்ச் மாதிரி நினச்சி விட்டுட்டேன். இங்கே மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணோன்னே இந்த ரவுண்டை மட்டும் தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் சரி வாட்ச் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா இப்போ தான் நல்லா தெரியுது, பிள்ளையார் அழகா இருக்குல்ல. ஷாமுக்கு கிடையாது இது, அம்மாவுக்கு பிள்ளையார்.
நல்லா வச்சிருக்கேன்.
அம்மா வீட்டுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆமா, போட்டோ, சாமி போட்டோ.
ஸோ ஆமாம், அம்மா வீட்டில் எங்கேயாவது காலில் மாட்டணும்னா நீட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு gift.
ஆமா கைஸ், இன்னொரு பிள்ளையார். பாருங்க, பாத்துருமா.
இது என்ன gift பாத்துருமா?
ஆனா எனக்கு இது ஆர்வமா இருக்கு.
நல்லா கோஆப்ரேட் பண்ணுறியா வீடியோ எடுக்கிறதுக்கு? இப்போ உனக்கு என்ன ஆர்வமாக இருக்கு? என்ன ஆர்வமா?
ஃபுல்லாமே ஆர்வமா இருக்கு. காரா என்னதுண்டு
அவனுக்கு கார் வேணும்னா ஆர்வமாக இருக்கா பார்த்தீங்களா? என்ன செல்ஃபி ஸ்மைலு.
போட்டோ, என்னோட போட்டோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஓகே தாமோ.
எல்லாருக்கும் நீயே ஃபோன் பண்ணிட்டு gift வாங்கிட்டே இல்லை, என் ஃபோட்டோ கொடுத்துருக்க, கார் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கோம் தானே. ஏண்டா ஷியாம்,
ஆமா, பாப்பா முதல்ல என்ன இருக்கு
என்ன இருக்கும்,
தெரியல,
என்ன இருக்கணும்?
இன்னமும் இருக்கணும். ஆனா தெரியுது கொஞ்சம். என்ன பொம்மை.
வா, எஸ், பொம்மை அழகா இருக்கு. இது உனக்கு இல்லை, எனக்கு.
ஆமா, எல்லாமே வேணுங்க. என்ன இருக்கு?
இங்க பாருங்க, ஷாம் குட்டி மாதிரியே ஒரு பொம்மை வந்திருக்கு.
என்னோட பொம்மை கூட,
என்னோட பொம்மை.
என்னோட பொம்மை
சரி காமிச்சிடுவா இந்த பொம்மை.
இந்த இருக்கு.
ஐயோ, உங்க யாருன்னு சொல்லிட்டு பார்க்காம நம்ம போல பிரிச்சிட்டோம். ஸோ இந்த gift அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்னோட பொம்மை,
ஏன் உன்னோட பொம்மை தான்டா. இதுங்க அந்த யாருன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நான் வேற ஆர்வ கோளாறுல கிழிச்சிட்டேன்.
பொம்மை காய்ஸ்.
ஏ சாரிப்பா, குண்டக்க மண்டக்க கிழிச்சதுனால தெரியாம போச்சு. இருங்க, நம்மளோட gift ஃபோட்டோவை பார்த்தா தெரிஞ்சு போகும். ஸோ அந்த ஃபோட்டோ இவங்க யார் யார் கொடுத்துருக்காங்கன்ற உங்க ஃபோட்டோவை மட்டும் மேலே அட்டாச் பண்ணுறேன் கண்டிப்பாக.
ஆமா கைஸ், அம்மா குண்டக்கா மண்டக்கா வெளிச்சிருக்கு. இது நம்ம போட்டோ,
அழகா இருக்குது பொம்மை. Sick sick sick.
இது போட்டோ கைஸ்,
இது வந்து யாருன்னா தவமணி அண்ணன். ஸோ இவங்க வந்து ஒரு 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 ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அதை சொல்லக்கூடாது. இருந்தாலும் அண்ணே வந்து எனக்கு ஃபோன் போட்ட உடனேவும், அண்ணே நீ வர முடியல நம்ம சென்னைக்கு, நான் நீங்கள் வந்துருங்கன்னு மட்டும் சொல்லிட்டேன். ஸோ உடனே அவங்க வந்து, அவங்க வரல, ஆனால் அவங்க ஒய்ஃப் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதை தாண்டி என்னென்னா எனக்கு ஒரு ஃபீல் என்ன
photo guys, photo photo பாருங்களேன், போட்டோ தான் கைஸ்.
என்ன ஃபோட்டோவாக இருக்கும்?
நானும் நீங்களும் இருக்க மாதிரி இருக்கும் பாருங்க.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி ஃபோட்டோ வேணுமா, நீ மட்டும் தனியாக இருக்க மாதிரி ஃபோட்டோ வேணுமா? நான் பார்த்துட்டேன்.
அம்மா ரெண்டு பேரும் இருக்க மாதிரி நான் பார்த்துட்டேன்.
நீ என்ன பார்த்த?
நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம்.
இல்லை, இது நான் மட்டும் இருக்க மாதிரி ஃபோட்டோ.
காட்டுங்க
உன்னை எடுத்துட்டாங்க அந்த ஃபோட்டோலேருந்து, நான் மட்டும்தான் இருக்கேன் அந்த ஃபோட்டோவில். தெரியுமா?
காட்டுங்க.
காட்டவா?
உங்க போட்டோ காட்டுங்க. எனக்கு என்ன போட்டோன்னு ஆர்வமா இருக்குமா?
காட்டவா? ஆர்வமா இருக்கா?
முன்னாடி காமி.
காமிக்க மாட்டேன்.
காமி.
சரி காமிச்சது.
நான் அதுக்கு எடுத்துட்டேன்.
அவன் இன்ஸ்டால இருந்து எடுத்திருக்காங்க போல, அவங்க சர்ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு. ஷாம் என்னைய மாதிரி இருக்கானா? ஏன் ஷாம் என்ன மாதிரி அழகா இருக்கியா நீ?
என்னம்மா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தெரியுது.
தெரியுதா? என் பிள்ளைன்னா நீ என்னைய மாதிரி தான்டா இருப்ப. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தெரியுதுன்னு சொன்னேன்னா என்ன அர்த்தம்?
தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு அர்த்தமா?
இது ஒரு போட்டோ.
இது வந்து யாருக்கு கொடுத்தாங்கன்னா திரு அண்ணா. இது இந்த பேப்பர்.
காய்ஸ், இது ஒரு போட்டோ தான். உங்களை நம்பாதீங்க, இது ஒரு போட்டோ.
ஏ போட்டோ இல்லடா, போட்டோ இல்லடா, போட்டோ இல்ல.
போட்டோ போட்டோ
இதுல யாருப்பா சொல்லப்ப? சரி இதுல யாருப்பான்னு சொல்லு.
போட்டோனா போட்டோனா நாங்க
சரி இதுல யாருப்பா போட்டோ? சரி போட்டோ.
நானும் நீங்களும் அதான்.
ஆஹா, நான் மட்டும்தான் இருக்கேன், நான் மட்டும்தான் இருக்கேன்.
இல்ல ஏமாத்துறீங்க, பொய்யே.
இந்தா பாரு
காய்ஸ் காய்ஸ் இவங்களை நம்பாதீங்க, நம்பாதீங்க ப்ளீஸ் காய்ஸ், இவங்களை நம்பாதீங்க. இது நானும் இருப்பேன்.
பாப்பா, நான் மட்டும்தான் இருப்பேன்.
நீங்க மட்டும் இருந்தா இல்ல இல்ல நானும் இருந்தீங்கன்னா இப்படி கொட்டுவேன்.
சரி பாப்பா, பாத்துருமா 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 பாத்துருமா.
பார்த்துருவா பார்த்துருவோம் பார்த்துருவோம். சொல்லிக்கிட்டே இருக்கணுமா வாய் வலிக்குது.
பத்தியா? டேய் அடி வாங்க போறடா, நீ ரொம்ப பேசுறடா ஷா.
நானும் நீங்களும்
இல்ல நான் மட்டும்தான், நான் மட்டும்தான், நான் மட்டும்தான்.
இல்ல நம்பாதீங்க
உனக்கு ஆர்வமா இருக்கா?
நம்பாதீங்க.
அப்ப முத்தம் கொடுத்தேன்னா அம்மா தருவேன், காட்டுவேன்.
இல்ல
நல்லா முத்தம் கொடு, நல்லா முத்தம் கொடு. காட்டவா?
நானும் நீங்களும்.
3 3 2.
2 1.
இந்த முத்தத்துக்காக தான் அந்த முத்தம். திரு அங்க இருக்கு.
கிட்டே இருக்கு.
ஐயா இதை நான் கவனிக்கல, அவர் போட்டோவோட வந்திருக்கு. இவர் தான் அந்த கிஃப்ட் கொடுத்துருக்காரு. யூடியூபர். வியூஸ் போச்சு அந்த சேனல்ல இருந்து.
அழகா இருக்குமா நானு?
அழகா இருக்கியா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க, அழகா இருக்கா இவர் கொடுத்தது. ஸோ ஷாம்பு நானும் அழகா இருக்கும்.
பிள்ளையில இருந்த போட்டோ கொடுத்துட்டாங்க
கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
ஸோ எல்லாமே கிஃப்ட் இவ்வளோ தான் வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இதுக்கடுத்து வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா இருக்குது. ட்ரெஸ் ஐயோ
ஐயோ காய்ஸ், பவர் பேங்க் உழந்துருச்சு.
எப்படி சொன்ன, எப்படி?
இப்படி இப்படி.
ஆக்சுவலாக இந்த இதுக்கு அப்புறம் வந்து கிஃப்ட்டுலாம் அதை பார்த்துட்டீங்க இல்லையா? ஸோ ட்ரெஸ்ஸு யாரெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை நான் இதுலேயே சொல்லிடுறேன். ட்ரெஸ்ஸு யாரெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னா எங்கள் அத்தை ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. என் உதயாவோட அம்மா வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. எனக்கும் ஒரு சாரீ எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஷாமுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து உதயா அவங்க அக்கா வந்து ஷாமுக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அண்ணங்க 4 பேருமே ஒரு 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 ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆளுக்கு ஒரு எப்படின்னா ஷாமுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, எனக்கு ஒரு அந்த மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து உதயாவோட தாய் மாமா வந்து இருக்காங்க இல்லையா? ஸோ எங்கள் கலைவாண எங்கள் சித்தப்பா வந்து எனக்கும் ஷாமுக்கும் எங்கள் தாய் மாமா முறையில் என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரியே ரெண்டு பேர்த்துக்குமே ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாமுக்கு மட்டும் யார் எடுத்திருந்தாங்கன்னா ராஜா ரூபி ஒருத்தவங்க, அவங்க தட்டு வச்சாங்க நமக்கு வந்து. அப்புறம் பாலா கீர்த்தியும் ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. அப்புறம் யார் தட்டு வச்சது? சுரேந்திர அண்ணே. இவங்க 3 பேருமே வந்து ஷாமுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. ஏன்னா அவங்க 3 பேருமே நகை போட்டிருந்தாங்க. அதை தாண்டி செய்முறை செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து அடுத்த செய்முறை இதில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த இதில் வந்து இவங்க மட்டும் இந்த இது ஃபுல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. அந்த ட்ரெஸ் இந்த தடவை ஷாமுக்கு நிறைய ட்ரெஸ்ஸு. ஷாம் யாருக்கா ட்ரெஸ்ஸை கொடுத்துருவோமா? அதனால் ஷாமுக்கு வந்து இந்த தடவை நிறைய ட்ரெஸ் வந்துருச்சு. நானுமே வந்து என் கையில் வந்து எங்கள் அண்ணன் ரெண்டு பேர் வந்து உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னு கடையில் விட்டுட்டாங்க. 3 பேருக்குமே நான் தான் ட்ரெஸ்ஸுக்கு செலக்ட் பண்ணேன். எனக்கும் அவனுக்கும் வந்து 3 பேருக்குமே நான் தான் செலக்ட் பண்ணேன். அப்புறம் எங்கள் அத்தை வந்து ட்ரெஸ் எடுக்க 2 பேருக்கு கொடுத்தாங்க இல்லையா, ஸோ அது நான் தான் செலக்ட் பண்ணேன். எங்கள் கலைவாண சித்தப்பா அவங்க வந்து கொடுத்தாங்களே, அதுவும் வந்து நான் தான் செலக்ட் பண்ணேன். என்ன எனக்கு செலக்ட் பண்ணிக்க சொல்லிட்டாங்க, அமௌண்ட்டை மட்டும் கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்தேன். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த gift பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு, உங்கள் மனசில் என்ன தோணுச்சோ அதை மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதை தாண்டி இந்த மாதிரி கிஃப்ட்டாக ஒரு அன்பளிப்பாக கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
அது உங்க அம்மா இந்த குருவி கூடு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
<laughs> அது இங்கே வந்து சொல்லு.
இந்த குருவி கூடு, இந்த குருவி கூடு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டாட்டா.